ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினேழாம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் ஐந்து. உலக சுகபோகங்களை அனுபவிக்க விரும்புபவர்கள், ஆத்ம விடுதலை பெற விரும்புபவர்கள் எனும் இரு வகையிலான மனிதர்கள் இவ்வுலகில் உள்ளார்கள். ஆனால் அந்த இரண்டு நிலைகளையும் விரும்பாத துறவிகளை பார்ப்பது அரிது. விளக்கம்: இந்த உலகில் சிற்றின்ப ஆசை கொண்டவர்கள் பலர் உண்டு. அதே போல ஆத்ம விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கும் சிலரும் உண்டு. இரண்டு வகையினரும் எதிர் எதிரான மனநிலையில் உள்ளவர்கள் என்றாலும் ஒரு விஷயத்தில் இருவருக்குமே ஒற்றுமை உள்ளது. அதாவது ஏதோ ஒன்றை அவர்கள் அடைய துடிக்கிறார்கள். அப்படி ஒன்றை அடைய துடிக்கும் நிலையே புலன்களை அடக்கிக் கொள்ள முடியாத நிலையாகும். அதுவே ஆசை என்பதின் அடித்தளம். ஆக எதிரெதிரான மனநிலையில் உள்ள இரண்டு வகையினரும் கூட ஆசையின் அடித்தளத்தில் உள்ளவர்களே. ஆனால் அதில் சின்ன வித்தியாசம் என்ன என்றால், ஆத்ம விடுதலை பெற வேண்டும் என்று நினைப்பவர் தன் புலன்களை எல்லாம் அடக்கிக் கொண்டு உலக இன்ப துன்ப நிலைகளை தன்னுள் இருந்து அழித்துக் கொண்டு பட்டற்ற நிலையில் இருக்க துவங்குவார்கள். அதில் வெற்றி பெற்றதும் தான் யார் என்பதை உணர்ந்து ஞானம் பெறுவார்கள். ஆனால் நான் உலக இன்பங்களிலும் மூழ்கி கிடப்பேன், அவற்றின் மீது அதீத பற்று இல்லை, அதே சமயம் எனக்கு ஆத்ம ஞானம் தேவையில்லை, சுய கட்டுப்பாடுடன் எதிலும் பற்றில்லாம வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்ற மனநிலையில் உள்ள துறவிகளை பார்ப்பது அரிது. சுவாமியின் கூறல் ஆறு. பிறப்பு இறப்பு புருஷார்த்தங்களான தர்ம அர்த்த காம மற்றும் மோட்சம் என்பவற்றின் மீது விருப்போ வெறுப்போ இல்லாமல் உள்ளவனே ஞானி. தான் யார் என்பதை முற்றிலும் உணர்ந்தவனே ஞானி. விளக்கம்: ஞானி என்பது தன்னை முற்றிலும் உணர்ந்துவிட்ட ஆத்ம விடுதலை பெற்ற பேரானந்த நிலையில் உள்ள ஜீவாத்மாவுடன் முற்றிலும் ஐக்கியமாகி விட்டவனை குறிக்கும். அவன் ஜடமான உடல் மீது பற்று இல்லாதவன். அவனை பொறுத்தவரை பிறப்பு இறப்பு தர்ம அர்த்த காம மற்றும் மோட்சம் என்பவற்றின் மீது விருப்போ அல்லது வெறுப்போ கிடையாது. தர்ம அர்த்த காமம் மோட்சம் என்பவை மானிட வாழ்வில் உள்ள நான்கு புருஷார்த்தங்கள் ஆகும். திட்டமிட்ட முறையுடன் செயல்பட்டு ஒன்றை அடையும் திறன் என்பதையே புருஷார்த்தம் என்று சொல்கிறோம். இதில் தர்மம் என்பது நீதி மற்றும் மற்றவர்களுக்கு உதவிடும் கடமையை குறிக்கின்றது.
அர்த்த என்பது பொருள் மற்றும் செல்வத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலையை குறிக்கும். காமம் என்பது உடல் இச்சையை பூர்த்தி செய்து கொள்ளும் நிலையாகும். முடிவாக வாழ்வின் அனைத்து சுகபோகங்களையும் அனுபவித்த பின் அளவுக்கு மீறினால் இனிப்பும் திகட்டும் என்பதைப் போலவே வாழ்க்கையின் சுகபோகங்கள் எல்லை கடந்து போன பின் வாழ்க்கையே அழுத்துவிடும் நிலையில் மன அமைதியை நாடிச் செல்லும் பாதையே மோட்ச பாதை எனப்படும். இந்த நான்கு நிலைகளில் பணம் அல்லது பொருள் ஈட்டுவது மற்றும் காம மோகங்களில் இன்புறுவது என்ற செயல்களில் தீவிரமாக இருந்தால் கூட அந்த நிலையிலும் தர்மத்தை கைவிடக்கூடாது என்பதாக பெரியவர்கள் கூறுவார்கள். காரணம், பொருள் ஈட்டுவதும் காம லீலைகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கும் நிலையும் நிரந்தரமானது அல்ல. அவை எப்போது வேண்டுமானாலும் நம்மை விட்டு போய்விடும். ஆனால் தர்மம் மட்டுமே நமது தலையை காத்தபடி நிற்கும். அதாவது பிராராப்த கர்ம வினைகளின் தாக்கங்களை குறைக்கும் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட புருஷார்த்தங்கள் மீது வெறுப்பும் இன்றி விருப்பும் இன்றி, அதே போல மரண ஜனனத்திலும் அக்கறையின்றி எவன் ஒருவன் இருப்பானோ அவனே தன்னை முற்றிலும் உணர்ந்த ஞானி என்பவன் ஆவான். சுவாமியின் கூறல் ஏழு. தான் யார் என்ற உண்மையை உணர்ந்து விட்டவன் இந்த உலகை குறித்து கவலைப்படுவதில்லை. உலகம் இருந்தாலும் அழிந்தாலும் அவனுக்கு கவலை இல்லை. எது நடக்கிறதோ நடக்கட்டும் என்ற மனநிலையோடு மகிழ்ச்சியாக இருப்பான். விளக்கம்: தான் யார் என்ற உண்மையை உணர்ந்தவன் முற்றிலும் பற்றற்ற நிலையில் உள்ளவன். மனதில் எண்ணங்களே அறியாமை, அவையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்ற உண்மையை உணர்ந்தவன். தன்னுள் இருந்து அனைத்து எண்ணங்களையும் அழித்துக் கொண்டு தன்னை பற்றி கவலை கொள்ளாமல் இருப்பவன். உலகத்தில் என்ன நடந்தால் என்ன, நடக்காவிடில் என்ன என்பதை குறித்து எதற்காக அவன் கவலைப்படுவான்? அவன் ஆனந்தமாக ஐக்கியமாகி உள்ள ஜீவாத்மாவே அனைத்து இடங்களிலும் வியாபித்து உள்ளது என்ற உண்மையை உணர்ந்தவன். எதற்காக மாயையான உலகின் தோற்றத்தை குறித்து வருந்துவான்? தனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசை சற்றும் இருக்காது என்பதினால் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோடு மகிழ்ச்சியாக இருப்பான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.